உங்களுக்கு தெரியுமா? பஞ்சபூத தோற்றங்கள் தான் எல்லாத்துக்கும் முதலானதுன்னு நாம கேள்விப்பட்டிருக்கோம். அதை நாம பலர் சொல்லியும் புரிஞ்சிருக்கோம். தவத்தின் வழியாகவும் நாம அதை உணர்ந்திருக்கோம். ஆனா பஞ்சபூதத்துக்கு அப்பால ஏதாச்சும் இருக்கா என்று நாம நினைத்திருக்கோமா? ஒருவேளை அப்படி கேள்வி வந்துச்சுன்னா என்ன பதிலாக இருக்கும்? இந்த கேள்விக்கு நம்ம குரு வேதாத்திரி மகரிஷியே பதிலும் தருகிறாருங்க. பஞ்சபூத தோற்றங்களுக்கு அப்பால ஏதேனும் ஒன்று இருக்குன்னு சொன்னா அது பரம்பொருளான வெட்டவெளிதான் என்று தெளிவுபடுத்துகிறாருங்க. இந்த பஞ்சபூதம்னு சொல்லுறது எல்லாமே விண் என்கின்ற நுண் துகள்களோட கூட்டியக்கம் தானேங்க. அதிலே முதலாவதாக வந்த விண் என்ற ஆகாஷ் தான் நம்மளோட உயிர்னும் சொல்றோம் இல்லையா? இந்த விண் என்ற ஆகாஷ் துகளுக்கு உள்முகமாயிருக்கிறது கோடானு கோடி பரமாணு துகள் தாங்க. ஒரு வகையில பஞ்சபூதங்களுக்கு முன்னால அதுக்கு அடிப்படையா தோன்றியது பரமாணுதாங்க. ஆனால் பஞ்சபூதத்துக்கு அப்பால் ஏதேனும் இருக்கான்னு கேட்டா அதற்கு பதில் வெட்டவெளி மட்டும் தாங்க.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.